வணக்கம். சொடக்கு தக்காளி பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பழுத்துருச்சு. செடியில் பழுத்துருச்சு. அதை பறித்து அப்படி பச்சையாக சாப்பிடலாம். இங்கே பாருங்க, என்ன அழகாக இருக்கு, முத்து முத்தா பழம். இங்க பாருங்க, இப்படி இருக்கா? அப்போல்லாம் இப்படி பறித்து டப்புன்னு நெத்தியில் அடிப்போம், இது வெடிக்கும், அப்படி வேஸ்ட் பண்ணுவோம். இங்க பாருங்க, இந்த பழத்தை அப்படியே சாப்பிடலாம். புளிப்பு, வா, என்ன டேஸ்ட்டாக இருக்கு. இந்த கலரில் செம டேஸ்ட்டு. அவ்வளோ காஸ்ட்லி அப்படின்ட்டு இப்போ பிரபலியமாக பேசுகிறாங்க. இதுக்கப்புறமும் இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஆட்டுக்கு மாட்டுக்கு பிடுங்கி போட்டுருவோம், இல்லைன்னா கீழே பிடுங்கி போடுவோம், இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டோம். சமையல் பண்ணுறத விட குரங்கு மாதிரி அப்படி பறிச்சு பறிச்சு சாப்பிட்டு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த பழம் ஃபாரின்ல இந்த 30,000 வரைக்கும் போதும் ஒரு கேஜி. சூப்பர் மார்க்கெட்டில் பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்களாம். செம்ம டேஸ்ட்டுங்க.
சமைக்கிறதுக்கு இன்னும் 2 செடியில் இருக்குது, அது பண்ணிக்கலாம். இன்னும் 3 செடி இருக்குது என்கிட்ட. அதில் 2 செடியில் பழம் நிறைய இருக்குது. எவ்வளோ பழம் இந்த ஒரு செடியிலே. இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, முத்து மணி மாளிகை அப்படிங்கிற மாதிரி வந்து பூத்து கிடக்கு, கொட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, பூ பறித்து வச்சிருக்காங்க கிண்ணத்தில். இங்கே பாருங்க, சரியான டேஸ்ட்டு. கீழே விழுந்து கிடக்கு, கீழே விழுந்துருக்கு. அது பழுத்துருச்சுனாக்கா தொட்டு அவங்க கீழே விழுந்துடும். ஒரு டீக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு கிடைச்சிருச்சு இந்த பழம். பாருங்க, இது கீழே விழுந்து கிடந்துச்சு. நல்லா இருக்கு. மாடியில் செடி பார்க்கறதுக்கு வந்து அங்கே இருக்குது. பூ பறிக்கிறதுக்கு வந்து, தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து இந்த மாதிரி பழம் பறித்து ஒரு விலை உயர்ந்த மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பழத்தை அப்படி டப்பு டப்புன்னு பறித்து சாப்பிட்டு எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அப்படியே முடக்கத்தான் கீரை இருக்குது. இந்த கீரைங்கெல்லாம் ஏதோ பூச்சி இதுக்கு ரீசன் என்னன்னா, நான் ஒழுங்காக தண்ணி ஊற்றலை, அதனால் அப்படியே இருக்கேன். முடக்கத்தான் கீரை இருக்கு, பறிச்சுக்கலாம். பாலக்கீரை என்ன அழகாக வளர்ந்துட்டு வருது பாருங்க. ஆக மொத்தம் அந்த சொடக்கு தக்காளிக்காக விட்டு வச்சுருக்கேன் இதை, இந்த தொட்டி. இல்லைன்னா வேறு ஏதாச்சும் மாற்றி கீரை தான் மாற்றிக்கணும். ஏன்னா இது கீரை பயிர்.
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் வளங்க. இது மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு செடிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கடையில் கிடைக்காது, காசு கொடுத்து வாங்க முடியாது. இனிமேல் வேணும்னா இதெல்லாம் யாரும் பயிர் வச்சு விற்றாலும் விற்பாங்க போல் இருக்குது. ஏன்னா மெயின்டெனன்ஸே இல்லாமல் எந்த பூச்சி மருந்து அடிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தன்னால் வளருது. இப்படி இருக்கிற ஒரு செடியை வளர்த்து இதெல்லாம் விற்றாலும் நிறைய விலைக்கு வாங்கிப்பாங்க. ஏன்னா கிடைக்காதுல்ல, விவசாயம் பண்ணுறவங்க யாரும் கொடுத்தாதான். செம காய் பிடிச்சிருக்கு, நீங்கள் பாருங்கள். Okay, thank you. இது எதுக்குன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக போடுறேன். இதை வளர்த்து நீங்களும் பயனடையணும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். Thank you.